அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு கிருஷ்ணன் ராஜகோபாலன் நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, இந்த பங்குனி மாதம் ஒரு அருமையான மாதம்தான். ஒரு டேர்னிங் பாயிண்ட் எல்லாரும் கிடைக்கும். கிரகநாதர்கள் வந்து மீனத்தில் இருக்கும்போது சூரியன் இருப்பார் பங்குனி மாதன்றதுக்காக. சூரியன் கூடயே புதன் வக்கரமாகி உட்கார்ந்துருப்பார். அப்புறம் சுக்கிரன் இருப்பார். இதெல்லாம் நமக்கு எதுக்குன்னா, பாம்பு ராகு கூட இருக்குது. சூரியனோட பாம்பு இருந்தாலே பிரச்சனை தான். ஆனால் நம்மளை அப்பப்போ அரவணைச்சு காப்பாற்றுற அளவுக்கு இந்த புதன் சுக்கிரன் தான் பண்ண முடியும் அவர்கள். அதனால் இந்த புதன் வக்கரமாயினாலே பாம்பு அடக்கிறார் சர்பத்தை. அதே மாதிரி வக்கரமாயிட்டு கீழே இறங்கிடுவார். அப்புறம் கீழே சனீஸ்வரர் உட்காந்துருப்பார் கும்பத்தில். சனீஸ்வரர் இப்போதைக்கு போக போதில் அது இந்த விசுவாச வருஷம் வந்து மாசி மாதத்து வரைக்கும் 2026 அது வரைக்கும் கும்பத்திலேயே உட்காந்துருப்பார். அதனால் அந்த ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த குரு மீனத்துக்கு போனால் தான் ரொம்ப சௌரியம். அதனால் இது கவலைப்பட தேவையில்லை. கூடையே நமக்கு வேண்டியவங்களாம் இருப்பாங்க. அதனால் நமக்கு பொறுத்த வரைக்கும் நமக்கு வேண்டியது எல்லாம் கிடைக்கும். கொஞ்சம் அடுத்தவனை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கேன்னு பயம் கொள்வது நம்ம வழக்கம். ஏன்னா அச்சம் பயம் வரும் நமக்கு எப்போதுமே. ஏன்னா எப்போதும் சமுதாயத்தில் எல்லாம் கலந்துருப்போம். இந்த நேரத்தில் நமக்கு சுதந்திரம் இருந்தாலும் இந்த நேரத்தில் கைப்பொருள் காணாமல் போகும், தொலையும், பாழாகும். இதெல்லாம் சர்வசாதாரணமாக நடக்கும் இந்த வருஷத்தில். வருஷம் முடியும் போது இவ்வளோ கிரகங்கள் நமக்கு இருக்காங்களே, சுக்கிரன் இருக்கார், புதன் இருக்கார், சூரியன் இருக்கார், எல்லாம் உட்காந்து ஒன்றா உட்காந்து கொடுக்க போகிறாங்கன்னு வச்சுக்காதீங்க. கொடுக்குறாங்க. நமக்கு அவ்வளோ சாமர்த்தியம் இல்லை. கொஞ்சம் சாமர்த்தியம் இருக்குது, நல்லது. ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்து பேர்ந்த உடனே அட்டம பார்வையை கும்பத்தில் இருக்கிற சனீஸ்வரனை பார்ப்பார். அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். இன்னொன்று வந்து பின்னாடி குரு வந்து புது வருஷத்தில் மாறின உடனே நமக்கு ரொம்ப சௌரியம். மிதுனத்துலேருந்து அழகாக பார்ப்பார், சனீஸ்வரனை பார்க்குறார், ரொம்ப கவலை இல்லை. அதனால் நம்ம பிரச்சனைகளுக்கு ஒரு பெரிய அருமருந்துன்னா ராகு புது வருஷத்தில் கீழே இறங்கிடுவார். அது வரைக்கும் நமக்கு வந்து சனியினோட ராகு பர்மனெண்ட்டாக இருப்பார். ஒரு வருஷம் 11 மாதம் வரைக்கும் இருப்பார் நமக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? ராகு துணையோடு வாழறோம். சர்ப்பங்கள் வளைவு இருக்குது. நமக்கு எப்படி சாமர்த்தியம் வாழணுன்றது கற்றுக் கொடுத்துருவார். கவலைப்பட வேண்டாம், சந்தோஷம். வேணால் மனசில் மொத்தம் நிம்மதி இருக்காது. பீஸ்ஃபுல் லைஃபு நமக்கு ஃப்ரீயாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். ஏதோ ஒரு வேகத்தில் கர்மமே ஆஃபீஸில் போய் வேலை செய்கிற மாதிரி மடமடான்னு எத்தையோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தான்னா லைஃப்பில் மனசில் ரொம்ப குடைச்சல் வரும், உடம்பு பாடி வரும். அது நீங்கள் பகவானை பிடிக்கணும், நான் கையில் இல்லை. அதனால் எல்லா வசதியிலும் கொடுப்பான், எல்லாம் கொடுப்பான், உறவுகாரங்களும் எல்லாம் அனுபவிக்கலாம். ஆனால் என்ன பிரயோஜனம்? ஒட்டியும் ஒட்டான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொடுத்துட்றானே அப்படின்னு போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து உறவுக்காரங்களோட சந்தோஷமாக வாழறதுக்கு உண்டான முயற்சிகளை பண்ணுங்கள். நண்பர்களோட குற்றம் குறைய பார்க்காம இருங்க, அது போதும். ஏன்னா பெருசாக ஒன்றும் கிரகங்கள் மாற்றம் கிடையாது. செவ்வாய் கீழே வருவார், கடகத்துக்கு வருவார், வந்துட்டு அழகாக பார்ப்பார். பின்னாடி இருக்கிற சூரியனில் பார்க்கக்கூடிய அமைகள் சனியனும் பார்ப்பார், இந்த ராகு கீழே இறங்கிற உடனே புது வருஷத்தில் அவரையும் பார்ப்பார். ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குது. குரு மீனத்துக்கு போவார் புது வருஷம். அது வரைக்கும் அமைதியாக ரிஷபத்தில் இருக்கிற குருவும் மீனத்தில் இருக்கிற சுக்கராச்சாரியரும் ராசி பரிவர்த்தனை பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. சர்ப்பங்கள் இருக்கும்போது இவ்வளோ ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்கன்னா அந்த சர்ப்பங்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா என்ன ஆயிருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். குரு, சுக்கராச்சாரியார், புதன் ரெண்டு பேர் தான் சர்ப்பனுடைய கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் கிடையாது. அதனால் வரும்போது நமக்கு வந்து தெம்பு, தைரியமாக நீங்கள் உலகத்தில் வாழ முடியும், நன்னா வாழ முடியும், ஒரு குறையும் இல்லை, பிரச்சனைகள் ஒன்றும் இல்லை. அடிக்கடி சனீஸ்வரர் வக்கரமாறுது, குரு வக்கரமாறுதுன்னு பயப்பட வேண்டாம். புது வருஷத்தில் இந்த பங்குனி மாதத்தில் நமக்கு தெளிஞ்சிருப்பே, நமக்கு தெளிவாக கிளியராக புரியும். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எல்லா தெய்வங்களையும் ஆராட்டுங்க, ஒன்று விடாதீங்க. ஏன்னா நமக்கெல்லாம் அவங்கெல்லாம் கூட இருக்கிறதுனால நல்ல தைரியமாக வாழ முடியும், நிம்மதியாக வாழ முடியும். இவ்வளோ காசு இருந்தாலே வாழ முடியும். எனக்கு அந்த அளவுக்கு நமக்கு கொடுத்துருக்காரு. ஏன் நம்ம நாட்டில் மாத்திரம் பணத்தை துணுண்டு கொடுக்குறாரு, ஒன்றுமே கொடுக்க மாட்டேன்றாரு, நம்ம எப்படி வாழறதுன்னு கேட்பீங்க. மற்ற நாட்டில் பணத்தை கொடுத்துட்டு நாசமாக வச்சிருவார். நமக்கு அப்பப்போ குழந்தைகளுக்கு கொடுக்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்தா தான் அவரோட ஒரு ரேப்போர்ட் இருக்கும் பகவான்கிட்ட. வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் பேங்க்கில் பணத்தை போட்டப்போ ட்ராப் பண்ணிக்கிறீங்கல்ல, சேஃப்டி செக்யூரிட்டி தேவையானது மட்டும் எடுத்தால் போதும். அந்த நிம்மதியை பகவானே அப்பப்போ கொடுப்பார். ஏன்னு கேட்கறதுக்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. நம்ம நாட்டை பற்றி இப்படி தான். இனி ஒவ்வொரு இதுவாக பார்ப்போம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இந்த பங்குனி மாதத்தினுடைய ராசி பலனை பார்க்கும்போது சூரியன் நம்ம வீட்டிலே உட்காந்துட்டார், ஜென்மத்திலே இருக்கார். சூரியன் யார்? மீனத்துக்கு பொறுத்த வரைக்கும் ஆறாம் வீட்டு அதிகாரி. இங்கே ஆறாம் வீட்டு அதிகாரின்னா என்ன அர்த்தம்? விருத்திக்கு வரணும் அர்த்தம். கடன் பட்டு இருக்கிறது, கடனை தீர்க்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? அவர் தான் பணனை தீர்க்கிறதுக்கு வேண்டிய எல்லாத்தையும் கொடுக்கணும். பணம், புல், அந்த ஸ்டேட்டஸ், இந்த இஷ்டா, சாமர்த்திய செயல்பாடு, அறிவு, ஞானம், துட்டு, பொருள், வளமான வாழ்க்கை, 5 பிராணன் அவர் தான் கொடுக்குறார். 5 பிராணன் சுவாதிக்கிறார். உடம்பு தாது இல்லைன்னா உடம்பு இல்லை, உயிரும் இல்லை, ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே போயிடும். அது சூரியன்லாம் அவ்வளோதான். அதனால் சூரியன் தான் 5 பிராணனை கொடுக்கறது. அந்த அது அமைப்பு, அந்த சக்திகள் அதெல்லாம் ஒன்றா கிடைக்கிறது. அந்த அவர் வீட்டில் உட்கார்ந்துருக்காருன்னா கணக்கு முடிய போகிறது எல்லாருக்கும் அர்த்தம். சால்வேஷன் அந்த பீரியடில் கொடுக்கும்போது நம்ம ஃபைனலைஸ் ஸ்டேஜில், ஃபைனல் ஸ்டேஜில் வந்துருக்கும்போது எல்லாத்தையும் முடிக்கணும். அதுக்கு தான் ஏற்ற மாதிரி சுக்கிரன் அங்கே உட்கார வச்சு அவர் அங்கே போயிட்டார்.
வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய ரிஷபத்தில் தான் உட்கார்ந்துட்டு வீரியஸ்தானம் சொல்லக்கூடிய சுக்கரனை கொண்டு தான் வீட்டில் உட்கார வச்சுட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? விறுவிறுப்பாக செயல்பட்டு எவ்வளோ கூட மேக்சிமைஸ் எவ்வளோ கர்மங்களை முடிக்கணுமோ அவ்வளோ முடிக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தை பிறந்து நல்ல ஆரோக்கியமாக இருந்து அதை வளர்ச்சியாகி நல்ல மூளையோடு இருந்து சாமர்த்தியம் இருந்து பிழைச்சி யாரையும் நோய் இல்லாமல் நோக்காடு இல்லாமல் நன்னா வளர்ந்து காலத்தில் கல்யாணம், காலத்தில் படிப்பு, காலத்தில் வித்தைகள், காலத்தில் தேய்ச்சி ஜீவனம், அப்புறம் காலத்தில் குழந்தை குட்டி பிறப்பு, அது பேரம் பேத்தி, அது கல்யாணம். வாயால் சொல்லிட்டு போயிடலாம், வாயால் பூ துடுக்கலாம், பந்தல் போடலாம். அந்த மாதிரி லைஃப்பில் இருக்குது ஒருத்தனுக்கும். கல்யாணம் பண்ணுறதுக்குள்ள போதும்னாது, அது நல்லா எக்யூப் பண்ணி பெரிய லெவலில் வர்றது போதும்னாது, நல்ல புத்தியோடு இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும். அது ஒன்று ஒன்று ஒன்றா பார்த்து அதுக்கு அந்த சந்தர்ப்பங்களை உண்டாக்கி அதுக்கேற்ற அப்படி கொடுத்து இத்தனை பேர் ஒரு கை உறவு கொடுத்தா தான் அத்தனை ஒரு காரியம் ஆறுதுன்னா அந்த லைஃப் ஸ்பானுக்குள்ளே நம்ம அவ்வளோ எவ்வளோ முடிக்க முடியும் வாழ்க்கையில்? எத்தனை பேர் 3 தலைமுறை 4 தலைமுறை பார்த்துருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பாவ புண்ணியம்னு எனக்கு தெரியாது. நம்ம வந்து ரிசல்ட் என்ன வேணும் அதான் பார்க்கணும், அவ்வளோதான். இங்கே பார்க்கும்போது மீனத்தோடு சம்பந்தப்பட்ட பாக்யாதிபதி 7ஆம் அதிபதி புதன், அது உபயராசிக்கு சொல்கிற வரைக்கும். இங்கே 8ஆம் வீட்டு அதிபதியாக இருக்கார் இங்கே சுக்கராச்சாரியார். ஸோ 8ஆம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி செவ்வாய் ஆடுறார். சுக்கிரன் 8ஆம் வீட்டு அதிபதியாக உட்காந்துருக்காருன்னா வீரியஸ்தானாதிபதி சுக்கிரன் தான். அப்புறம் 8ஆம் வீட்டு பற்றி ஏன் கவலைப்படுறீங்க? பள்ளம் தோண்டு இருக்கு தெரிகிறது, அது செயல்படுறதுக்கு உண்டான வீரியத்தை அவர் தான் கொடுக்குறாரு. அப்புறம் பள்ளத்தை வைப்பது கஷ்டமா? ஏன் வராமல் இருக்கலாமே? அந்த பள்ளம் வராங்கன்னா புத்தியோடு பயன்படுத்திட்டு போனோம். அகங்காரத்தை புடிச்சி ஆடினீங்கன்னா கீழே தான் விழுவீங்க. எனக்கு தெரிஞ்சுமோ தெரிஞ்சே ஏன் வேற தெரிஞ்சே விழ தான் செய்யும், என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் வந்து வாயால் பேசலாம். எவ்வளோ முட்டாளாக்கப்படுறான்ல மனுஷன், எவ்வளோ பண்ணாலும் முட்டாளாக்கப்படுவான். அந்த கிரகநாதங்கள்லாம் அப்படி பண்ணுறது. ஏன்னா நமக்கு காரணம் நம்மளே எப்படி ஆக முடியும்? எவனா தெரிஞ்சுனே போய் முட்டிப்பான, அதாவது நம்மளை முட்டாளாக்குறது மனசு. ஏன்னா பூர்வ புண்ணாய் சொந்தரன் இருக்கானே, கணக்கெல்லாம் கரெக்டாக முடிக்கணும். ஈரெண்டு ஆடிட்டர்லாம் அடிப்பாங்க. அப்புறம் ஆனுவல் க்ளோசிங்லாம் இருக்குல்ல, அதனால முடிச்சானோம். ஸோ மார்ச் ஏப்ரல் வரப்போகுது, இதெல்லாம் முடிச்சானோம். அதனால் கணக்கு வீறு வீறு முடிச்சானோம். அவள் கணக்கு பிரகாரம் நமக்கும் மார்ச் ஏப்ரல் தான் போடுது இல்லை, மார்ச் 31. அதனால் இந்த கணக்கெல்லாம் முடிக்கிறதுக்கு வேண்டுக்கல்ல அவ்வளோக்குள்ளே மேக்ஸிமம் வியாபாரம் பெருகணும், அது கணக்கு எடுக்கணும், செயல்படுத்தணும், டேலி பண்ணணும், அவ்வளோ ஒர்க் இருக்குது. அந்த ஒர்க்கை முடிக்கணும்னா கடன் பட்டிருக்குது இல்லை, கடனை மேக்ஸிமம் பிடுங்கி வாங்கணும், ரீஃபைனான்ஸாக போடணும், ரீஃபைனான்ஸை மறுபடியும் பர்த்து, வேறு ஒன்றும் இல்லை, பாடி போடணும். இதெல்லாம் பண்ணுறோன்னா இந்த ஒர்க்கு லோடுனால பாருங்கள் வெளியே இந்த சுக்கராச்சாரியத்தை அங்கே வச்சுட்டார்.
அப்போ தான் கர்மங்கள் நிறைய வரும். சுக்கிர தொடர்பு, சுக்கிர செவ்வாய் தொடர்போ, சுக்கிர சனீஸ்வரன் தொடர்போ இல்லை வந்ததுன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய புதுசு புதுசாக கர்மங்கள்லாம் வரும். ரசனைகள் வந்தாலே கர்மங்கள் தான் ஜாஸ்தி. ஸோ அதனால் அதெல்லாம் தீர்த்து கிளியர் பண்ணணும். அதனால் குரு உட்காந்தா மேக்ஸிமம் கொடுத்து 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 க்ளீன் பண்ணுவார். இல்லை குரு எண்ணி எண்ணி கொடுப்பார். நமக்கு வேறு எல்லா மோட்டை உள்ள விட்டு கர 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 கரன்னு இருப்பார். நல்ல நோட்டை கல் நோட்டு, இந்த கணக்கு 39 பைசா 40 பைசா, இதெல்லாம் குரு பண்ணுற வேலை தான். இப்போ தான் ரவுண்டாக பண்ணுறாங்க. ஏதோ போனால் போகிறது, குரு விட்டுக்கார். குரு இந்த மாதிரிலாம் பண்ணுறது வெரி ஸ்ட்ரிக்ட், மகாலட்சுமி அது அப்படின்றார். ஸோ இது காரணமாக கர்த்தாவாக எதாக இருந்தாலும் சரி, நேர்மை நியாயம் தர்ம சத்தியம் அப்படின்னு ஒரு தெய்வம் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி அந்த நேர்மையை ஆக்குறது எப்படின்னு செய்யறது சுக்கராச்சாரியார். அசுரர்களுக்கு அவங்க தான். ஒருத்தரை ஏமாற்ற வைக்கிறது அவர் தான், ஏமாற்றுறதுக்கு உண்டான முட்டாள்தனம் ஆக்குறது அவர் தான், முட்டாளாக்கி போய் மறுபடியும் விமோசன வரத்துக்குள்ளே அந்த காலத்தை நாசமாக்குறது அவர் தான், மறுபடியும் புத்தி வந்து செயல்படுத்த ஒன்று அவன். இந்த மாதிரி ட்ராமாலாம் ஆடிட்டு இந்த புதன் சொல்லக்கூடிய கிருஷ்ணன் தான் இந்த ட்ராமாலாம். அதுக்கேற்ற மாதிரி லட்சுமியும் கூட ஹெல்ப் பண்ணுவாள். அவர் கண்ணு காட்டினா தான் அரை பணம் அந்தம்மா பணம் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. அவங்க வீட்டுக்காரர் கோச்சி போகிறார், அதுக்கு தெரியாத என்ன அவர் பிள்ளைலாம் கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணலாம், அவர் தெரியாத கொடுத்துட்டாருன்னா பின்னாடி இவர் வேட்டு வச்சுருவார் இவர். ஸோ இதெல்லாம் வந்து எவ்வளவோ நிறைய ரசனைகள் இருக்கும் வாழ்க்கையில். இந்த மீனத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான விஷயங்களை பார்த்தீங்கன்னாலே உங்களை பொறுத்தவரையும் உபயராசி சம்மந்தப்பட்ட குரு தான் மகியின் காரணம். அவரே தான் 10ஆம் வீட்டு அதிகாரி, கர்மங்களுக்கு சம்மந்தப்பட்டது. லாபஸ்தான சனீஸ்வரன், சனீஸ்வரன் லாபத்தை என்னைக்கா கொடுப்பேனா? இங்கே லாபஸ்தானன்றது கர்மங்கள் மேக்சிமம் கடன் பட்டதை குறைக்கணும். வாழ்க்கையில் கடன் பட்டிருப்பாங்க இல்லையா, அதானே பிறக்கிறோம். அந்த கர்ம வினைகள் பாவங்களை தீர்க்கறதுக்கு தான் வச்சுருக்காங்க அதை சனீஸ்வரரை. இப்போ புரிஞ்சிங்களா உங்களுக்கு? சனீஸ்வரர் 11ஆம் வீட்டு அதிகாரி, அவரே தான் 12ஆம் வீட்டு அதிகாரி மீனத்துக்கு. அது பிரகாரம் பார்க்கும்போது சனீஸ்வரனை 12ஆம் வீட்டில் உட்காந்தான்னா மோட்சம் கரையிறதுன்னு அர்த்தம். அப்போ என்ன பாவங்கள் கரையிறது? இவனுக்கு நிறைய புண்ணியம் இருக்குது, கரை அனுபவிச்சுக்கிறீ, இது பாவம் இருக்குது, அடி குடு நல்ல பத்தமாக இருக்குது, கரையேற்றுறது, கரையேற்றுறது பேர். ஸோ இதெல்லாம் 12ஆம் வீட்டில் புதன் கூட இருக்கிறதுனால வக்கரமாகி புதன் கீழே வந்து கூட இருப்பார். புதன் அங்கே போயிட்டு வக்கரமாகி கீழே வந்துடுவார். அதனால உங்களுக்கு பெரிய அனுகூலம். செவ்வாய் பார்வை வைக்கிறதுனால ஈஸியாக முடிகிறது. செவ்வாய் வீரியஸ்தானாதிபதி, தனஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி. ஸோ இந்த மீனத்திலேருந்து இது அயன சயன வீட்டில் உட்கார வச்சு தான் சனியும் புதனும் உட்கார வச்சு தான் களத்திரத்தை மெது சுகஸ்தானம் களத்திரத்தில் புதனை கொண்டு 12ஆம் வீட்டில் உட்கார வச்சு ரெண்டு அர்த்தம். வக்கரமாகி கிளியர் பண்ணுற அர்த்தம், பாவ விமோச்சனம் பேர். அதனால் அதை மாதிரி இருக்கிற போது மீனத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லா கடன் தொல்லை முதல்ல போயிடும். நன்றி கடன் தீர்த்து கட்டுவீங்க. இது ஒரு வழியாக நல்லபடியாக முடிப்பீங்க. அப்புறம் வந்து விமோசனம் வேணுமா இல்லையா, அடுத்த ஸ்டேஜ் போனோம் வாழ்க்கையிலன்று அந்த அடுத்த ஸ்டேஜோட பையங்கள்லாம் படித்து குழந்தைகள்லாம் படித்து கலகலான்னு கல்யாணம் அது இது அது வெளிநாட்டு போயிட்டு வர்றது, சம்பாதிக்கிறது, இதெல்லாம் ஏர்னிங்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பண்ணுறதெல்லாம் சரியாக நிறவலாயிடும். காலத்தை என்றைக்குமே படிக்கவும் முடியாது, காலத்தில் என்றைக்குமே ஒரு அந்த வேலைக்கு வர முடியாது, காலத்தில் என்றைக்குள்ள குழந்தை கல்யாணம் பண்ண முடியாது. ஐயா தவிர கல்யாணம்னா 21 வயசு 28 வயசு இன்னும் போட்டுனே போயிருக்காங்க. 30 வயசுக்கு வந்து கல்யாணம் ஆகுது ஆகியாது, என்ன கணக்குன்னு தெரில அது. அடுத்த 30 வயசு வருவங்களே அவனுக்கு வயசாகி கிழவனாகி ஒன்றும் பண்ணான், குழந்தைங்க பெற்று குழந்தை வளர்த்தி ஆளாக்கி சமுதாயத்தில் இதெல்லாம் அந்த பெரிய குறைகள் இது. இதெல்லாம் நீங்கள் போய் பிரமாதமான அமைப்பில் இந்த மாதம் கொடுக்குறார். சந்தோஷமான உறவுகள், சந்தோஷமான வாழ்க்கை. ஏன் இழுக்கிற சந்தோஷம்னு அதை முடிக்கக்கூடிய அளவுக்கு கூட இல்லாத சந்தோஷம் பெருகும், அமைதி பெருகும், ஆனந்தம் பெருகும், ஆச்சரியமான அனுபவங்கள் லைஃப்பில் வரும். லைஃப்பில் ஆச்சரியமான அனுபவம் வந்தால் தான் பகவான் ஒருத்தன் இருக்கான்னு புரிஞ்சுப்பீங்க. நம்ம வீடு நம்ம குடும்பத்தில் எதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த மனநிலையை பாதிக்கப்பட்டு குழந்தைகள்லாம் சொன்னேன் இல்லைங்களா, பார்ட்டிசன் ஆர்டிசன், அந்த ஆர்டிசன் குழந்தைகள்லாம் நல்லபடியாக மேலே பிறக்காமல் இருக்கணும், இல்லை பிறந்த உடனே தெளிவாக நல்லா ஆகிடணும். இது எப்படி இது உடனே ஆகிடுதுங்களா எங்கேயாவது? அது ஆகிடும், நல்லபடியாக ஆகிடும். அது ஆட்டோமேட்டிக்காக அது ஆர்டிசன் குழந்தையாகவும் செல்லாத அளவுக்கு அது நல்லபடியாக ஆகிடும். அதுதான் அந்த பெரிய ஒரு விசேஷம். கும்பத்துக்கும் சரி, இந்த மீனத்துக்கும் சரி, மகரத்துக்கும் சரி, இது இந்த மாதிரி வரிசையாக அமைப்பு கொடுத்துருக்கு. உபயராசியில் இந்த மீனமும் தனுசும் உபயராசி, அதே மாதிரி கன்னியும் மிதுனமும் உபயராசியாக இருக்கலாம். ஆனால் சனியும் சனீஸ்வரர் ரெண்டு வீடு ஏன் உபயராசி கொடுக்கல? எல்லாம் இருக்குல்ல. அதான் சொன்னேன், வேலைக்காரன் வேலைக்காரன் தான். ஒரு நாளைக்காவது மேலே வர்றதுன்றது அவ்வளோ சுலபம் இல்லை. அவர் நினச்சா தான் முடியும். ஏன்னா சனீஸ்வரன் மாதிரி வேலை செய்கிற எல்லாத்துக்கும் யாருமே இல்லை, அவ்வளோ ஹானஸ்ட்டு. ஒரு நாளைக்கு நான் பணக்காரன் ஆசைப்படலை, உனக்கு சர்வீஸாக பண்ணுறதா நான் இருக்கேன். I never bother about anything. நீ உனக்கு சர்வீஸ் பண்ணி திருவடியில் படிகள் சர்வீஸ் பண்ணுறதை நான் விரும்புகிறேன். எங்களுக்கு அப்படி தான் வேணும். எனக்கு நான் முதலாளிக்கிட்ட உங்கள்கிட்ட இருந்து தான் கீழே இருந்து வேலை செய்ய ஆசைப்படுவேன். ஒரு நாளைக்கு நான் மேலே உன்னை மேலே வரக்கணும்னு ஆசை இல்லைன்னு ஒரு பெரிய பணிவு. ஆனால் திருப்பதி சுவாமி சனீஸ்வரன் ரொம்ப முக்கிய பிடிக்கும். அன்றைக்கி முக்கியமான நாள் இல்லை பார்த்தீங்கன்னா தெரியுங்க, ஏன்னா ஏழுமலையானுக்கு. ஸோ அந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சர்ப்பங்களால் இன்றைக்கி அனுகூலம் அது கிடைக்கிறதுக்காக தான் இந்த வருஷத்துலேருந்து ஆரம்பிச்சிட்டாரு. இந்த வருஷத்துலேருந்து புதுசாக ஒரு விசுவாச வருஷம், அது பிறகு ஒரு பிரபாவ வருஷம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு பொறுத்த வரிசையாக சர்ப்பங்களுடைய இதுதான் நிறைய வரப்போகிறது, பிரமாணமாக வரப்போகிறது. அது மூலம் உங்கள் லைஃப்பில் தூக்கி கொடுக்குறாரு.
ஸோ மகர கும்பத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், வாழ்க்கையில் வந்து தான் ஆகணும். உங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு. உழைப்பாளியே இருக்கக்கூடாது. நானும் தான் ஜீவன், எனக்கு உழைப்புன்னு ஒன்று சட்டையை போட்டதுனால நான் உழைப்பாளியாக இருக்கேன். நானுக்கு முதலாளியோட உள்ள உடம்புல போய் உட்காந்தேன்னா நான் முதலாளி ஆக மாட்டேன்னா இது கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு டேர்னிங் பாயிண்ட் கொடுக்குற ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா பயன்படுத்தி மோட்சத்தில் பொறுத்த வரைக்கும் சொல்யூஷன் வந்தே ஆகணும். ஏன்னா கர்மங்கள் முடிச்சு ஆகணும். அக்கௌண்டிங்கு மார்ச் இல்லை, பிப்ரவரி மார்ச் அதெல்லாம் முடிச்சாகணும். அதனால் இந்த கணக்கு உள்ள முடிச்சானதுக்கு தான் அந்த விற்கிறார். அந்த மாதிரி பிரமாதமாக வரும்போது பாக்கியஸ்தானம் சம்மந்தப்பட்டவர்கள் ஆட்டோமேட்டிக் செவ்வாய் செயல்படுறார். அவர் 9ம் 10 தொடர்பு கொள்ள குருவும் தொடர்பு கொள்ளுகிற அமைப்பில் வரப்போகிறது இனிமேல். அதனால் அட்டகாசமாக ஒரு பெரிய அமைப்பில் கொடுத்துருக்கார். இந்த காரண காரியங்களுக்காக வேண்டி நமக்கு வாழ்க்கையில் தன்னிறைவு அடையணும்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு எல்லாம் கிடைக்கும். ஒரு கடுகடுப்போட அப்படின்னு சொல்ல முடியாது. வாழ்க்கையில் நல்ல விருத்திகள் வரணுமா இல்லையா? அது ஒவ்வொரு மாதம் பார்த்துட்டே இருக்கிறது பிரயோஜனம் இல்லையா? இந்த மாதத்தில் கண்கூடாக நீங்கள் அனுபவிப்பீங்க, கொள்வீங்க, செய்வீங்க.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.